ஹாய் வியூவர்ஸ், கிளைமேட் ஒரு மாதிரி இருந்தோன்னே பிள்ளைங்களாம் எப்படி படுத்துருக்கு பாருங்க. எல்லாம் காலையில் திறந்து விட்டால் வெளியில் போகவே இல்லை. மழை வர மாதிரி கிளைமேட் இருக்கா, அப்படியே படுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். நல்லா தீவனம் சாப்பிட்டாங்க நைட்டு. இன்னும் காலையில் இன்னும் தீவனம் வைக்கலை. அழகாக ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அப்படியே ஜாலியாக இருக்காங்க. மெத்தை நமக்கு மெத்தையில் படுத்துருக்க மாதிரி அவங்க படுத்துருக்காங்க. கீழே கிடைச்சா தூத்தெல்லாம் போடல. கிளைமேட்டு தான் ஒரு மாதிரி இருக்குது. இன்னும் மழை பெய்ய ஆரம்பிக்கலை, தூத்தெல்லாம் போடலை. அதுக்குள்ளாரவே அவங்க ஜாலியாக வந்து எல்லாம் மேலேறி படுத்துட்டாங்க. எல்லாம் வெளியில் போகவே இல்லை. இன்றைக்கி மணி 9 ஆகுது. கிளைமேட் ஒரு மாதிரி இருந்தோன்னே எல்லாரும் அப்படியே படுத்துட்டாங்க. சேட்டைங்க, ஆனால் அறிவுங்க. நாட்டாட்டுக்கு வந்து அறிவு கொடுங்க. நம்ம தான் அஞ்சு அறிவு அஞ்சு அறிவுன்றோம். அஞ்சு அறிவு தான், ஆனால் வந்து நல்ல அறிவுங்க. ஒன்று என்ன பண்ணுதோ, ஒரு டைம் ஒரு பாதையை ஓட்டை போட்டுட்டு வெளியில் ஒரு ஆடு வந்துச்சுன்னா எல்லாம் அது பின்னாடியே வந்துடுதுங்க. அதே போல் ஒரு நாள் நம்ம ஞாபகமாக அந்த ஓட்டையை நம்ம அடைக்காம விட்டுட்டோம்னு வச்சுங்க, அதே ஓட்டையில் கரெக்டாக அடுத்தடுத்த நாள் கரெக்டாக அந்த இடத்துல பூந்து கரெக்டாக வெளியில் வந்துடுது. அடைச்சி மெயின்டைன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஜாலியாக இருங்க. பாருங்க, இன்றைக்கி நமக்கு லீவா, நம்ம கூட வந்து விளையாடுறதுக்கு எல்லாம் ஜாலியாக வந்துடுச்சுதுங்க. குட்டிங்க, அம்மாங்க, ஒன்று ஒன்று அவங்க அம்மா கூட எப்படி படுத்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, 3 பேரை போட்டுட்டு அழகாக படுத்துருக்கா. அம்மா படுத்துருக்கு. இது 3 குட்டி போட்டது. 3 குட்டி போட்டுட்டு அழகாக அம்மா படுத்துருக்கு பாருங்க. ஜாலியாக சேர்த்து வச்சுட்டு படுத்துருக்குது. அவங்க சிங்கிள் தான், ஒரே ஒரு பாய் மட்டும்தான் அவங்களுக்கு. அவங்க அப்படி படுத்துருக்காங்க. இவங்க அம்மா வெளியில் போயிட்டாங்க. இவங்க அம்மாவை காணோம், எங்கேயும் எஸ்கேப் ஆகிட்டாவ. இங்கே பாருங்க, இதோட குழந்தை இல்லை, இதோட குழந்தை தான் இறந்தது. இந்த சிகப்போட குழந்தை இறந்துடுச்சுது. அது இல்லை, ஒரே ஒரு குட்டி தான். ஃபஸ்ட்டு வீட்டில் உள்ள ஆடு ஒரு குட்டி போட்டுச்சு, அது இறந்துடுச்சுது. என்னங்க இவங்க ஒன்றை காணோம், ஒன்று வச்சுட்டு படுத்துருக்காங்க. அவங்க ஒன்று விளையாட போயிட்டாங்க போல இருக்கு, அவங்க ஒன்று வச்சுட்டு அந்த பின்னாடி நிற்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு 2. எல்லாம் அப்படியே அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஜாலியாக இருங்க. நம்ம இந்த மழைக்கு மழை டைம் இந்த பாருங்கள், பலகா போட்டது வந்து எவ்வளோ பெஸ்ட்டுன்னு. பெருசாலாம் ஒன்றும் செலவு பண்ணலாங்க. இதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் செலவு கிடையாது. சும்மா அங்கங்கே கிடச்சிது. இந்த இது வந்து மாம்பழக்காயில் போட்டது. மாம்பழக்காய் வீடு கட்டும் போது தான் அந்த இடத்துல கொஞ்சம் இடைஞ்சலா இருந்துச்சுன்னு ஒரு மாமரம் வெட்டினோம். பழைய மரம் தான், அதை வெட்டினோம். அதில் ஒரு 5-6 பலகை எடுத்து அடித்து போட்டாச்சு. இதெல்லாம் வந்து சும்மா கடையில் எடுத்துகிட்டு வந்தது தாங்க. மரப்பட்டறை இருக்குல்ல, விரவு இருக்கிற மரப்பட்டறையில் போயிட்டு இந்த பீஸ் விழுவும்ல, சும்மா வேஸ்ட்டு பீஸ்லாம் விழுவும்ல, அது சும்மா விரவு ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நானாக குறுக்க கம்பு கீழே ஒரு கம்பை சாதா கம்பை போட்டு அடித்து போட்டேன். அழகாக ஏறி படுத்துட்டு எவ்வளோ மழை பெஞ்சாலும் தாங்கும். நம்ம எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. எவ்வளோ மழை பெஞ்சாலும் தாங்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தி வச்சுட்டு எப்படி படுத்துருக்கா பாருங்கள். நீங்கள் பாதையை பார்த்துட்டே படுத்துருக்காங்க. அது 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 பிள்ளைய அழைச்சிட்டு வந்து அழகாக படுத்துருங்க. அங்கே ஒன்று குழந்தைய வச்சுட்டு போய் இப்போ வெளியில் படுத்து கிடக்குது. ஒரு 2 குழந்தைய அழைச்சிட்டு வந்து வச்சுட்டு இங்கே படுத்துருக்கோம், தனியாக வந்து படுத்துட்டோம். எப்படி படுத்துருக்காங்க பாருங்க. நல்லா அனாசா, என்னடா நல்லா அனாசா வச்சுட்டு இங்கே வந்து படுத்துருக்காங்க.